حسبي ربي جل الله، ما في قلبي غير الله، نور محمد صلى الله، لا إله إلا الله.
அவுலியாக்கள் ஹயாத்தானவர்களாயினும் மரணித்தவர்களாயினும் அவர்களுடைய ஃபைசா நிச்சயமா இருக்குன்னு சொல்றாங்க. இன்னும் சொல்ல போனா ஹயாத்தா இருப்பதை விட மரணத்துக்கு பிறகு அவங்களுடைய ஃபைசானுக்கு பவர் ஜாஸ்தியா வந்துடும், அதிகமான பவர். ஆனா என்ன, போகக்கூடிய மனுஷன் என்ன கோரிக்கை கொண்டு போறானோ அதை எஜமா சீர்தூக்கி பார்க்க. அவுலியாக்கள் எடுத்துட்டு போகக்கூடிய முறை என்ன, துனியாவை அவங்க பின்னால கொண்டு போகணும். ஏன்? அவங்க தங்களுடைய ஹயாத்துல துனியாவை வெறுத்தாங்க, அல்லாஹ் ரசூலை முஹப்பத் வச்சாங்க, அல்லாஹ்வுடைய தீனுக்கு சேவை செஞ்சாங்க, அல்லாஹ்வுக்காக வாழ்ந்தாங்க. அவர்கள்ட்ட போய் துனியா எதை அவர்கள் வெறுத்தார்களோ அந்த கோரிக்கையை அங்கே கொண்டு போகக்கூடாது அவுலியாக்கள். அது அவங்க தானாவே நம்ம கை தூக்கிறோம். மார்க்க ஞானம் மற்றவர்கள் அவுலியாக்கிட்ட போகும்போது புள்ள கொடுங்க அவுலியா, காசு கொடுங்க அவுலியா, கடையில பறக்குது செய்யுங்க அவுலியா, வியாபாரத்துல, இது நீங்க கேட்காமயே அவங்க கை தூக்க காத்துக்கிட்டு இருக்கு. நீங்க அவங்ககிட்ட போய் கேட்க வேண்டியது என்ன, எஜமானே உங்க கல்புல அல்லாஹ் உங்க கல்வை ஒளிவாக்கி வச்சானே, அந்த ஒளிவுல இந்த அடிமைக்கு பங்கு கொடுங்க, உங்களுடைய ரூஹுல உள்ள ஃபைசானை எனக்கு பங்கு கொடுங்க, உங்களுக்கு அல்லாஹ் கொடுத்த இல்மு உங்களுக்கு மாரிஃபா கொடுத்தான அல்லாஹ், அதை எனக்கு கொஞ்சம் பிச்சை கொடுங்க. இதை நாம கேட்க போயிட்டா அந்த நல்லடியார்களுக்கு சந்தோஷம் வந்து. அன்பர்களே, இப்ப நீங்க ஷேഖிடத்துல வர்றீங்க. என்னுடைய ஷேഖ் நாயகம் நாகூர் ஷரீஃபில் வச்சு ஒரு தடவை எல்லா ஹலீஃபாக்களையும் உட்கார வச்சு சொன்னாங்க. அதுல அநேகமா சமது இருந்தாருன்னு நினைக்கிறேன் நான். என்ன சொன்னாங்க சர்க்கார் தெரியுங்களா? ஃபைசி ஷா ஜப்சே முரீதுவா, ஃபைசி ஷா முரீதாகி இன்றைய வரைக்கும் அவன் தன்னுடைய நாவை கொண்டோ அவன் தன்னுடைய உள்ளத்தை கொண்டோ இந்த துனியாவை என்னிடத்துல கேட்க இல்லைன்னு சொன்னாங்க. அது உங்களுடைய துவா என் பேர்ல இருந்ததுனால இது சர்க்கார் சனது கொடுத்துட்டாங்க. அதாவது என்ன, அவன் வாழ்க்கையில ஆயிரக்கணக்கான கஷ்டங்கள் வந்துச்சு, பட்டினி பசியா இருந்தான், மாத்துக்கு ஆடை இல்லாம இருந்துச்சு, எந்த நிலையிலும் என்னிடத்துல வந்து நாவுனாலையும் சொல்ல இல்லை, எஜமானு உங்க கை பிடிச்சி என்ன பிரயோஜனம், இவ்வளவு நான் பரதேசியா இருக்கிறேன்னு ஏழையா இருக்கிறேன்னு என் நிலையை நீங்க மாத்தக்கூடாதான்னு அவன் நாவாலையும் சொல்ல இல்லை, தபால் மூலியமாவும் எழுத இல்லை. அவன் உள்ளத்துலையும் என் பக்கத்துல உட்காரும் போது இவ்வளவு எல்லாம் சர்க்கார் என்ன முகப்பத்து வைக்கிறாங்க, என்ன சீமா நாக்க இல்லையே, காசு பணத்தை எனக்கு கொடுக்க இல்லையே, வாங்கி அல்லாஹ் கிட்ட எஜமா துவா செஞ்சா அல்லாஹ் கொடுக்க மாட்டானா என்று அவன் உள்ளத்துல வரவே இல்லை. அவன் ஒரே ஆசையில உட்கார்ந்திருந்தான். அதாவது ஷேக் நாயகம் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த அந்த அருளை அதுல எனக்கு பங்கு கொடுக்க மாட்டார்களாங்கிற ஏக்கத்தோடவே அவன் உட்கார்ந்தான். அல்லாஹ் அவனுக்கு கொடுத்து சாஹிபே ஹால் ஆக்கி விட்டான்னு சொன்னாங்க. அது சர்க்கார் சொன்ன வாசகம். அதை நான் சமது ஃபைஸ் இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். பல ஹலீஃபா கிட்ட இருந்தாங்க, அவங்களை கேட்டு நான் உங்களுக்கு இது என்னத்துக்கு சொல்றேன், இப்ப முரீது வாங்கினதுல ரொம்ப பேருக்கு கல்புல என்ன சர்க்கார்ட்ட பையன் செஞ்சு என் வீட்டுல இருக்கிற பேய் போகல, என் வீட்டுல இருக்கிற சீக்கு போகல, என் பிள்ளைக்கு சுகம் கிடைக்கல, என் கடன் அடையல, என் தரித்திரம் நீங்க இல்லை. அன்பர்களே, நம்ம கையை பிடிச்சதுனால தரித்திரம் நீங்கி போறதா இருந்தா இருலோக ரட்சகர் யாரின் காரணமாக சர்வ லோகங்களும் படைக்கப்பட்டுச்சோ அவர்களுடைய கையை பிடித்து முரீது வாங்கின சஹாபாக்களுடைய வீட்டுல தரித்திரம் எப்படி இருக்கணும், எப்படி இருக்க முடியும் சொல்லுங்க.
ஏன்னா அவங்க வயிற்றுல கல்லக்கட்டை இல்லையா, அவங்களுடைய வாழ்க்கையில கஷ்டம் இருக்க இல்லையா? பாத்திமா நாயகத்துடைய வாழ்க்கையை பத்தி வரலாறு எழுதியிருக்கிறாங்க. பாத்திமா நாயகத்துக்கு மாத்து ஆடை இல்லாததுனா அன்பர்களே, இருலோக சக்கரவர்த்தி அவர்களுடைய மகள் என்ன, நாளைக்கு யாம நாளையில சோனபதியில சோனபதியில வரக்கூடிய பெண்கள் அனைத்துக்கும் இந்த கோடானு கொண்டு பெண்களுக்கு தலைமை தாங்கக்கூடியவர்கள். துனியாவுடைய அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்துச்சுன்னு எழுதுறாங்க. பாத்திமா நாயகத்துடைய வாழ்க்கை பத்தி எழுதுறாங்க. அவர்களுக்கு மாத்து ஆடை இல்லாததுனால அடிக்கடி அவர்கள் குளிக்க முடியாது. என்ன அன்பர்களே, அதை என் வாயால சொல்ல முடியல. அதை ஒரு பெரிய ஆரிஃப் தங்களுடைய கிதாபில் எழுதுற ஹசீரத்துல பாத்திமா நாயகத்துடைய ஆடைகள்ல வாணியனுடைய துணியில எப்படி அந்த அந்த எண்ணெய் கச எண்ணெய் கசடு எண்ணெய் சிக்கல்னு சொல்றதுங்களா, அந்த மாதிரி பாத்திமா நாயகத்துடைய ஆடையில அழுக்கு கசடு இருக்குங்களே, அழுக்கு அவங்க தோய்த்து துப்புரவா தான் உடுத்துனாங்க. சுத்தமா இருக்க இல்லை, அல்லா அல்லா பரிசுத்த நபியுடைய மகள் இருந்தாலும் மாற்று ஆடை இல்லாத காரணத்தினால குடும்ப வேலைகள் எல்லாம் தாங்களே செஞ்சதுனால அவங்களுடைய ஆடையில அந்த மாதிரி எப்ப பார்த்தாலும் அந்த என்ன சொல்றது அதுக்கு மொய் அழுக்கு, அந்த சிக்கல் மாதிரி ஒரு அவங்களுடைய ஆடையில இருந்துச்சுன்னு எழுது. அன்பர்களே, இப்ப நாம அவங்கள முன்னால வச்சு நம்மளை ஒப்பிட்டு பார்க்கணும். அவங்களுடைய நிலை என்ன, அவங்களுடைய மக்காம் என்ன, அந்தஸ்து என்ன. நாம் முரீது வாங்கி மூணாவது நாளைக்குள்ளால அல்லாஹ் நம்ம வாழ்க்கையை மாத்து. ஏன் அல்லாஹ் மாத்த இல்லை? அவனுக்கு நம்ம பேர்ல துவேஷமா, கோபமா, குரோதமா? நமக்காக படைச்சேன்னு சொன்ன அல்லாஹ் குல் ஹிய லில்லதீன ஆமனு, நபிய ஹபீபே, நீங்க என் அடியார்களுக்கு சொல்லுங்க, இந்த துனியாவை நான் காஃபிர்களுக்கு படைக்க இல்லை, ஈமான் கொண்ட என் அடியார்களுக்காக தான் படைச்சேன் என்று சொல்லுங்கன்னு சொன்ன அல்லாஹ் தஆலா. அப்ப நமக்காக படைச்ச துனியா நம்மள்ட்ட வராம இருந்த காரணம் என்ன அன்பர்களே? இதுவும் அல்லாஹ்வுடைய பாசம் தான். பாத்திமா நாயக காலத்துல இப்ப மாவு அரைக்கிறதுக்கு நம்ம பெண்மணிகளுக்கு வெளியில போய் மாவு அரைச்சா அதுக்கு கிரைண்டர், என்ன அதுக்கு அதுக்கு மாவு மில்லு, மாவு மில்லு. வீட்டுல ஊற வச்ச அரிசி அரைக்கிறதுக்கு கிரைண்டர், உடகல் ஆட்டுற வேலை கூட இல்லாம ஆக்கி வச்சிருக்கோம். பாத்திமா நாயகம் வெளியிலேருந்து அவங்க கணவர் ஹசரத் அலி ரலியல்லாஹு கொண்டு வந்த கோதுமையை திருகையில போட்டு தாங்களா தான் திரிப்பாங்களா கையா. அவங்களுக்கு வேலைக்கு ஆள் கிடையாதுங்க, வெள்ளாட்டி ஒத்தாசைக்கு அவங்களுக்கு வேலைக்கு ஆள் இருக்க இல்லை. அதனால ரிவாயத்துல சீரத்துல எழுதியிருக்கிறாங்க, பாத்திமா நாயகம் அந்த திருக திருகையினுடைய அந்த குச்சியை பிடிச்சி திருகி திருகி அவங்களுடைய உள்ளங்கை காப்பு காய்ச்சி பாருங்க. ஆஹ் சிந்தனை செஞ்சு பாருங்க. தண்ணீர் சுமக்கிறதுனால அவங்களுடைய சரீரத்துல தழும்புகள் இருந்துச்சு. தண்ணின்னா குடம் இல்லை அந்த காலத்துல, தோல் துருத்தி, தோல் பை, தோல் பைய என்ன செய்வாங்க, ஒரு குச்சியில ரெண்டு பக்கமும் தோல் பை, அல்லது ஒரு கயிறு போட்டு ரெண்டு பக்கமும் தோல் பை தொங்கும், தோள் பட்டையில போட்டுக்குவாங்க. அந்த கயிறுனுடைய தழும்பு அவங்களுடைய சரீரத்துல இருந்துச்சுன்னு எழுதுறாங்க. ஏன்னா நம்ம மனைவி மக்கள்லாம் ஃபாத்திமா நாயகம் மக்காமுக்கு வந்துட்டாங்களா? இப்ப நாம எப்ப பார்த்தாலும் இந்த ஒப்பாரி வச்சுக்கிட்டே இருக்கிறோம். முரீது வாங்கி என்ன பிரயோஜனம், என்ன கிடைச்சிச்சு, என் வாழ்க்கையில மாறுதல் இல்லை. அன்பர்களே, அல்லாஹ் காத்துக்கிட்டு இருக்கிற நம்ம வாழ்க்கையை மாத்துறதுக்குங்க. ஆனாலும் அல்லாஹு ஜலஷானாஹு தஆலாவுக்கு நல்லா தெரியும், அல்லாஹ் ஏன் கொடுக்கல, உன் மேல குரோதம் இல்லை, துவேஷம் இல்லை, எனக்கு வெறுப்பு இல்லை, துனியாவை படைச்சதே உனக்காகத்தான் அல்லாஹ் தஆலா சொல்றான். நீ ஹலீஃபத்துல்லா, இந்த பூமியில உனக்கு பூமி வானம் பூமின்னு சொல்றபடி கேட்க காத்துக்கிட்டு. ஆனா நாம் அல்லாஹ் தாலாவுடைய நல்லடியார்களாக, அல்லாஹ்வுக்கு தக்வா செய்யக்கூடியவர்களாக, அல்லாஹ்வை பயப்படக்கூடியவர்களாக நாம் இன்னும் மாறாம இருக்கோம். இதை நம்ம மறுக்க முடியாத உண்மை. நம்மள எவ்வளவு குறை இருக்கு நமக்கு தெரியுது. நாம் நம்மளை மாத்தினா அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையை மாத்த காத்துக்கிட்டு இருக்கு. உங்களுக்கு இந்த